Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மத்திய அமைச்சரவை செயலகத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது வந்த அறிவிப்பின்படி மத்திய அமைச்சரவை செயலகம் ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூலம் நூற்றி அறுபது துணை கள அலுவலர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பணிகளுக்கு ஆஃப்லைனில் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறிவிக்கப்பட்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வேட்பாளர்கள் பெற்றிருக்க வேண்டிய அடிப்படை தகுதிகள் பற்றிய முழு விவரத்தை இப்போது நாம் பார்ப்போம். சரியா? அமைப்பின் பெயர் பாருங்க, மத்திய அமைச்சரவை செயலகம். வகை மத்திய அரசு வேலைவாய்ப்பு. சரியா? காலி பணியிடங்களின் பெயர் பாருங்க, டெபுட்டி ஃபீல்டு ஆஃபீஸர் நூற்றி அறுபது வேக்கன்சி இருக்குது மொத்தம். சரியா? நல்லதொரு வேக்கன்சி, யூஸ் பண்ணிக்கோங்க. சம்பளம் பாருங்கள், மாதம் தொண்ணூத்தஞ்சாயிரம் மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வித் தகுதி என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து பிஇ, பிடெக், மாஸ்டர் டிகிரி பட்டம் பெற்றிருத்தல் அவசியம். வயது வரம்பு பாருங்கள், அதிகபட்சமாக முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பணியமர்த்தலாம், அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். சரியா? அடுத்து விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். மத்திய அமைச்சரவை செயலகம் சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களின் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள உரிய ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு நீங்கள் தபால் மூலம் அனுப்பி விண்ணப்பிக்க வேண்டும். சரியா? அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள். Post box number zero zero ஒன்று, Lodhi Road, Gate Post Office, New Delhi ஒன்று ஒன்று ஜீரோ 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 மூன்று பின்கோடு. சரியா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பாருங்கள். விண்ணப்பத்தை தேதி பாருங்கள். ஆஃப்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கான தொடக்க தேதி இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆஃப்லைன் மூலம் விண்ணப்பத்தை அனுப்புவதற்கான கடைசி டேட் பாருங்கள், இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். தேர்வு செய்யும் முறை பாருங்கள், எப்படி தேர்ந்தெடுக்காங்கன்னு, பேஸ்ட் ஆஃப் கேட் மார்க்ஸ். சரியா? அடுத்து ரெண்டு இன்டர்வியூ மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் நீங்கள் அமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.